Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். பூரியை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அதுவும் அந்த பூரிக்கு சூப்பரான ஒரு காம்பினேஷனை கொடுக்கறது பூரி கிழங்கு மசால் தான். இந்த பூரி கிழங்கு நம்ம நார்மலாக பண்ணும்போது உருளைக்கிழங்கு சேர்த்து நம்ம பண்ணுவோம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு சில நேரங்களில் உருளைக்கிழங்கை தவிர்த்துட்டு ரொம்ப சிம்பிளாக ஏதாவது பண்ணலாமான்னு நினச்சிருப்போம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம உருளைக்கிழங்கு இல்லாமல் இந்த பூரி மசால் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக கொஞ்ச நேரத்திலே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். அதே நேரத்தில் டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் கூட பஞ்சம் இருக்காது. அதுக்கு முன்னாடி இதே மாதிரி நீங்கள் புசு புசுன்னு பூரி செய்யணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு பூரி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த பூரி மசால் செய்ய ஆரம்பிக்கலாம்.
இப்போ நம்ம வந்து இன்றைக்கி டீ கடை கிச்சனில் வந்து ஒரு பூரி மசாலா பூரி, அதுக்கு இந்த மாதிரி ஒரு சட்டியில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் நல்லா சூடாகட்டும். சூடானோடனே ஒரு அரை டீஸ்பூனு கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு அரை டீஸ்பூனு உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூனு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வந்து இது கொஞ்சம் நல்லா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட நம்ம டீஸ்பூனு சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக இஞ்சி இஞ்சி துண்டை வந்து இந்த அளவுக்கு நல்லா துண்டு துண்டாக வெட்டி போட்டுக்கலாம். பேஸ்ட்டு பண்ணி போடணுனாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பூடு அதேமாதிரி ஒரு ரெண்டே ரெண்டு பூடை எடுத்து நல்லா இந்த அளவுக்கு நைஸாக வெட்டி அதில் சேர்த்துடலாம். காரத்துக்கு நான் நாலு பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் கூட வேணால் கூட ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அடுத்து வெங்காயம் சேர்க்க போகிறேன். வெங்காயம் பெரிய வெங்காயம் தான். பெரிய வெங்காயத்தை அந்த வாக்கு நீள வாக்கில் வெட்டிக்கலாம் வெட்டிக்கலாம் கிட்டத்தட்ட ஒரு இது ஒரு அஞ்சு வெங்காயத்துக்கு இருக்கும். அந்த அதையும் நம்ம அந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கினா ரொம்பலாம் வதங்கக்கூடாது, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். ஏன்னா நம்ம இன்றைக்கி வந்து இந்த வெங்காயத்தை வச்சு தான் நம்ம பூரி சாப்பிட போகிறோம். அதனால் அந்த வெங்காயம் வந்து வெந்திருக்கணும், நல்லா சுவையாக இருக்கணும். நம்ம எடுத்து சாப்பிடும்போது வெங்காயத்தோட பூரியோடு சேர்த்து தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஒரு கண்ணாடி மாதிரி வெங்காயம் வதங்கின பிறகு ஒரு சின்னதாக ஒரு ரெண்டு தக்காளி, அந்த ரெண்டு தக்காளி நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் நம்ம அந்த இடத்துல சேர்த்துடலாம். நல்லா ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுருங்க. நான் இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரே ஒரு டீஸ்பூனு போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து ருசிக்கு தக்கன கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். அதே நல்லா வெங்காயத்தை நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க உப்பு போட்டு. ஒரு முக்கால் டீஸ்பூனு மஞ்சத்தூள் அதை இதில் சேர்த்துடலாம். அதை நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு அரை டீஸ்பூனு கறி மசால் பொடி போட்டால் நல்லா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், வித்தியாசமாக இருக்கும்.
எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ வந்து நம்ம வெங்காயம் வந்து நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கி அது ஒரு டேஸ்ட் வந்துடும். அப்புறம் வந்து நம்ம தண்ணியிலையும் கொஞ்சம் வேக விடணும். இப்போ ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். மெஷர்மெண்ட் கப்பில் மொதல் ஒன்று ஊற்றிருக்கேன், அப்புறம் ரெண்டு கப்பு, அடுத்து ரெண்டாவது கப்பு ஊற்றிருக்கேன். ரெண்டு கப்பு ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு நல்லா அந்த வெங்காயத்தையும் தக்காளியும் நல்லா வேக விட்டுருவோம். கருவேப்பிலை ஒரு கொத்து அதில் போட்டு நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டு வேகட்டும். இப்போ ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்த உடனே நம்ம பொட்டுக்கடலை மாவு பொட்டுக்கடலை மாவு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு நல்லா பொடி அடித்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு ஒரு கப் அளவு தண்ணி வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. இந்த வந்து நல்லா கொதிச்சு வரும்போது நல்லா திக்காக வரும். இப்போ நம்ம பொட்டுக்கடலை மாவை கரைச்சி இதில் ஊற்றியாச்சு. ஊற்றின உடனே நமக்கு நல்ல ஒரு திக்னஸ் வரும். நல்லா அதை தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்ல ஒரு நம்மளோட அந்த குருமா வந்து திக்காக வரும். இதே சமயத்தில் கடலை மாவு வேணாலும் நம்ம கடலை மாவு பிடிக்கும்னா கடலை மாவு கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு கரைச்சி இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். எதுனாலும் சரி, இதுனாலும் அதனாலும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம பொட்டுக்கடலை பொடியை நல்லா கரைச்சி ஊற்றுனதுக்கு அப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக விட்டுருவோம். அப்போ தான் அதில் இருக்கிற பச்சை வாசனையும் போகும், டேஸ்ட்டும் நமக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ நம்ம ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுட்டோம். நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே நல்லா இஞ்சி போய் கட்டியாகி சூப்பராக வந்திருக்கு. இந்த நேரத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததாக இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி இதில் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து இது எல்லாத்தையும் மறுபடியும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நமக்கு ஒரு சூப்பரான வெங்காய மசாலா தயாராகிருச்சு. இதை ரெடி பண்ணி பூரிக்கு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா காலையில் நேரத்தில் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒரு பூரி மசாலா ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எந்த மாதிரி வந்திருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நாளைக்கு ஒரு அட்டகாசமான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.